அன்பாலே அழகாகும் வீடு.
அத்தை, உங்கள் பேத்தி உங்கள் மேலே படுத்து தூங்கிட்டா. ஆமாத்த, காற்று ஜிலு ஜிலுன்னு அடிக்குதுல, அதான் அசந்து தூங்குறா. சரி கொடுங்க அத்தை, நான் கொண்டு போய் கட்டிலில் போட்டுறேன். இருக்கட்டும் தா, இன்னும் கொஞ்ச நேரம் இந்த ஜிலு ஜிலுன்னு காற்றுல தூங்கட்டும். என்னதான் உள்ள காத்தாடி ஓடினாலும் இங்கே இயற்கையாக வர காற்றுக்கு ஈடாகாதுதா. நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அத்தை. ஆனால் எம்பட் நேரம் இவளை எப்படியே வச்சிருப்பீங்க? அதான் மகாக்கா சொல்கிறாங்க. என்கிட்ட கொடுங்க, நான் கொண்டு போய் கட்டிலில் போட்டுறேன் அவளை. என் பேத்தி எனக்கு பாரமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லாட்டி, சும்மா இருங்க ரெண்டு பேரும். மத்தியானம் சமையலை முடிச்சிட்டீங்களா? மூணு பேரும் சாப்பிட வந்துடுவாங்க. ஆ, அதெல்லாம் அப்பவே முடிச்சிட்டோம் அத்தை. ஆமாம் அத்தை. ம் சரிதான். அந்த அர்ஜுன் பையன் போனானே, போய் ஒரு ஃபோன் பண்ணானா? அவங்க அங்கே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்கு தான் அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? அவங்களுக்கா தோணும் போது கூப்பிடட்டும். ஆமாம் அத்தை, அவங்களுக்கு எப்போ கூப்பிடணும் தோணுதோ கூப்பிடட்டும். சரி டி, சந்தோஷமா இருந்தால் சரிதான். நீங்களும் போயிட்டு வருவீங்கன்னு பார்த்தா உங்கள் புருஷன்மார்களுக்கு வேலையாகி போச்சு. ம் ஆமாம் அத்தை. சரி விடுங்க டி, எல்லாருமா சேர்ந்து போகிறதுக்கு ஒரு நேரம் வரும், அப்போ எல்லாருமா சேர்ந்து போவோம். ம் சரிங்க அத்தை. சரி டி, நான் பாப்பா கூட்டிகிட்டு உள்ளே போகிறேன். நான் கொண்டு போய் போட்டுறேன் அத்தை. இல்லை இல்லை, இவளை கட்டிலில் போட்டு நானும் உறங்க போகிறேன். அப்போ சரிங்க அத்தை, போங்க. என்ன டி கங்கா, உன் தங்கச்சியை மிஸ் பண்ணுறியா? ஆமாக்கா, என்னதான் வாயாடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் அவள் இல்லாமல் கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யுது. அத்தை சொன்ன மாதிரி போய் ஒரு ஃபோன் பண்ணாங்களா பார்த்தீங்களா? அப்படி பிஸியாக மேடமும் சாரும் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க போல். அதான் நானும் எந்த தொந்தரவும் பண்ணலை. அவங்களா தோணும்போது பண்ணட்டும், விட்டுருவோம். ம் சரிக்கா.
ஹாய் அக்காஸ்.
என்னடா தம்பி, எங்கே கிளம்பிட்ட?
சும்மா ஜனனி கூட்டிக்கிட்டு ஒரு வாக் போலான்னு பார்த்தேன். ஆமா, ஜனனி எங்க?
ஐயோ, ஜனனி ஜானை பார்த்துட்டு வரேன்னு போனாலே.
அக்கா, உன்னதான் கேட்குறேன், ஜனனி எங்க?
ஆமாக்கா, நானும் அவங்கள காலையிலேருந்து பார்க்கல. ஜனனி எங்க? ஆ, அவ அவ ரூம்ல தான்டா இருப்பா.
என்னக்கா, நான் இப்பதான் அங்கேருந்து வரேன்.
அப்போ எனக்கும் தெரியாது, இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, போய் பாரு. ஆமாம் தம்பி, வீட்டில் தான் எங்கேயாவது இருப்பாங்க.
ம் சரிக்கா.
சரி மகாக்கா, நான் சத்யா மாமாவோட யூனிஃபார்மை துவைக்கணும், நான் வரேன். மிஷினில் போட வேண்டியதானே டீ? இல்லைக்கா, அது கையில் துவைச்சாதான் நல்லாயிருக்கும். காலையிலே குளிக்கும் போதே துவைக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். சரி இப்போ போய் துவைக்கிறேன், காலைல எழுந்திரிச்சு கேட்பாங்க. ம் சரி போ. ஆ அப்புறம் அஜய் தம்பி, உங்கள் செல்லக்குட்டி இங்கே எங்கேயாவது தான் இருப்பாங்க, பொறுமையாக தேடுங்க, கிடைப்பாங்க.
சரிக்கா.
ஓய் அக்கா.
என்னடா அஜய்?
என் பொண்டாட்டி எங்க சொல்லு.
ம் உன் பொண்டாட்டி இவ்வளோ நேரம் இடுப்பில் தான் வச்சுருந்தேன், இடுப்பு வலிக்குதுன்னு இப்போ தான் இறக்கி விட்டேன். போவான் அங்கிட்டு. ஆமாம், எதுக்கு இப்போ அவளை தேடிக்கிட்டே இருக்கு நீ? அவன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா என்ன?
என்னக்கா இப்படி கேட்டுட்ட? ஜனனினா எனக்கு உசுருக்கா. அவளை நான் சின்ன பிள்ளைலேருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன அஜய் சொல்கிற?
ஆமாக்கா, அவளை நான் சின்ன வயசுலேருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அதை அவகிட்ட நான் ஜாடமாடியா சொல்லியும் அவளுக்கு புரியலக்கா. நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கா.
எனக்குமே அப்படிதான்டா தோணுச்சு. நீ ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்கிறேன்னு நினச்சேன். மற்றபடி வீட்டில் உள்ளவங்களுக்காக தான் நீயும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சியோன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் நீ இப்போ சொல்கிறத வச்சு பார்த்தா அவளை நீ ரொம்ப லவ் பண்ணுற போல.
ஆமாக்கா, நான் அவன் மேல உயிரே வச்சிருக்கேன்.
ஏ அஜய், நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத. ஒருவேளை ஜனனிக்கு ஒன்று பிடிக்கலன்னா என்னடா செய்வ?
ஏன் இப்படி கேக்குற? அதெல்லாம் என் ஜனனிக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என்ன அவ வெளியில சொல்ல வெக்கப்படுறா, அவ்வளவுதான்.
இல்லை அஜய், அவ வேற யாரையாவது லவ் பண்ணானா?
அட போக்கா, நீ வேற. ஏன் ஜனனியாவது வேற யாரையாவது லவ் பண்றதாவது? ம்ஹும், இது சரிப்பட்டு வராது. உன்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தா நீ இப்படிதான் என்னை குழப்புவ. நானே என் பொண்டாட்டியை தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன்.
ஏ அஜய்!
பாய்க்கா.
என்ன இவன் எப்படி சொல்லிட்டு போறான்? ஜனனி மேல உயிரைய வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போறானே. அப்போ ஜனனியும் ஜானும் லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சா ரொம்ப உடஞ்சிருவானே. ஆண்டவா, இது என்ன இக்கட்டான சூழ்நிலையா இருக்கு. இந்த பக்கம் ஜனனி, இந்த பக்கம் அஜய். எனக்கு அவங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும். ஆண்டவா, நீ தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் தரணும். இது எங்க போய் முடிய போதோ. டேய் மாமா.
ம்? இப்போ என்னை என்னன்னு கூப்பிட்ட?
டேய் மாமா, இந்தாடா காஃபின்னு சொன்னேன்.
ம். என்னடி புதுசா மாமான்லாம் சொல்ற?
ஆஃப்டர் மேரேஜ் எங்கள் வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க ஹஸ்பண்டை மாமான்னு தான் சொல்லுவாங்க. அதான் நானும் உன்னை இப்போவே கூப்பிட்டு பழகிக்கிறேன்.
இதுவும் நல்லா தாண்டி இருக்கு.
ஓ, உனக்கு பிடிச்சிருக்கா?
ம். மாமான்னு கூப்பிட்டா எந்த பையனுக்கு தான் பிடிக்காது?
அப்போ ஓகே.
என்னடி இங்கே உட்காந்துட்ட?
நான் உட்காந்துருப்பேன், உனக்கு என்ன செய்யுது?
நீ உங்க அப்பா அம்மா கிட்ட எனக்கு சங்கு ஊதாம விட மாட்ட. அதானடி உன்னோட மாஸ்டர் பிளானு?
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச?
அடிப்பாவி, அப்ப அதான் உன்னோட பிளானா?
ஆமாம், அப்பதான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியும் நமக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகும்.
ம்.
ம் சரி சரி, காஃபி குடி.
காஃபி யார் போட்டது?
ஏன் நான் தான் போட்டேன். ஏண்டா ஏதாச்சும் பத்தலையா? காஃபி தூள் பத்தலையா இல்லை சீனி பத்தலையா?
ஏன் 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 அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ, thank you.
ம்.
டேய் எல்லாத்தையும் குடிச்சிடாத,
ஏன்?
எனக்கும் கொஞ்சம் கொடு.
ஏண்டி உங்க வீட்டில் பால் இல்லையா?
ம், சரியான லூசு. சரி கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்கட்டுமேனு அவன் குடிச்ச காஃபியை குடிக்கலான்னு கேட்டா உங்கள் வீட்டில் பால் இல்லையான்னு இன்சல்ட் பண்ணுறான். லூசு லூசு. இவனெல்லாம் கல்யாணம் பண்ணி என்னதான் பண்ண போறேனோ.
அந்த சைடு திரும்பி என்ன புலம்புறீங்க?
ம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் குடி.
சரி சரி, கோச்சுக்காத, தாரேன், சும்மா தான் கேட்டேன். சரி கோவப்படாத.
ம் சீக்கிரம் கூட. இவன் குடிக்கிறத பார்த்தா எல்லாத்தையும் குடிச்சிருவான் போலயே. சரி போதும், எனக்கு கொஞ்சம் கூட.
ம் இந்தா.
என்னடா இது, எனக்கு கொஞ்சம் வைன் சொன்னேன்ல.
சாரி ஜனனி, எனக்கு காஃபினா ரொம்ப பிடிக்குமா, அதான் குடிச்சிட்டேன்.
மூஞ்ச பாரு. போடா, நான் எவ்வளோ ரொமான்டிக்காக இருக்கும்னு சொல்லிட்டு உன்கிட்ட காஃபி கேட்டா நீ எல்லாத்தையும் குடிச்சிட்டல நீ.
ஹே சாரிடி, நீ அதுக்காகத்தான் கேட்டேன்னு எனக்கு தெரியாது.
போடா லூசு.
ஏய் ஏ ஜனனி சாரி, என்னை பாரு. சாரி. இப்போ என்ன உனக்கு காஃபி குடிக்கணும் அவ்வளோதானே? நானே என் கையால் போட்டு அதை நான் குடிச்சு உனக்கு தரேன். இப்போ ஓகேவா? இப்போ அது மேடம் கொஞ்சம் கோவத்துலேருந்து வெளியில வாங்களே.
நிஜமாவா?
நிஜமா. சரி இங்க இருந்து போ, ரொம்ப நேரமா இங்க உட்காந்துருக்காத, அப்புறம் உங்க அப்பா அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.
இப்படி சொல்லாதேன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நான். நீ ஏன் இன்னும் ரெண்டு நாளில் ஊருக்கு போயிடுவ, அதுக்கப்புறம் நான் எப்படி உன்கிட்ட பேசுறது நானே முழிச்சிட்ருக்கேன். இப்போ பேசுறது கூட உனக்கு பொறுக்கல என்ன?
ஏய் நான் அப்படி சொல்லலை, நான் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. இப்போ நம்ம மேல சந்தேகம் வந்துச்சுன்னா நம்மளை நிரந்தரமா பிரிச்சிருவாங்க, அதுக்காக தான் நான் சொல்றேன். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, எல்லாரோட மனசையும் மாற்றி நம்ம எல்லார்கிட்டையும் சம்மதம் வாங்கி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம் ஏய் ஜான்.
ம்.
I love you.
I love you.
ஏய் ஜான், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
நம்ம விஷயத்த அஜய் கிட்ட சொல்லட்டுமா? அஜய் என்னோட ஃப்ரெண்டு, கண்டிப்பாக இதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
ஏய் வேணாம் வேணாம், ஃபர்ஸ்ட்டு அர்ஜுன் கிட்ட தான் சொல்லணும். அவன் தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நீ அஜய் கிட்ட சொன்னேன்னா அவன் எப்படியாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுவான், அது நல்லா இருக்காது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அர்ஜுன் கிட்ட தான் சொல்லணும். அது வரைக்கும் நீ யார்கிட்டயும் சொல்லாத, சரியா?
ம் சரி.
சரி, இங்கேருந்து நீ முதல்ல போ.
ம் சரி போகிறேன். அப்புறம் எப்போ பேசுறது?
நைட் மொட்டை மாடியில் பேசலாம்.
ம் சரி.
அடி ஜிமிக்கி, எப்படி இருக்கு டேமு?
அடியாத்தி, இம்பிட்டு பெருசா மாமா டேமு?
ஆமாட்டி, அருவியில வர தண்ணி, மழை தண்ணி எல்லாத்தையும் இங்கே தான் சேமிச்சு வைப்பாங்க. சில சமயம் மழை பெய்யுற அளவு அதிகமாக இருக்கும்போது இந்த இடம் ரொம்ப நிறைஞ்சிரும். அதனால டேமை திறந்து விட்டுருவாங்க. அதனால தான் சில இடத்துல எல்லாம் வெள்ளம் வருது. இங்க இருந்தும் அருவியில இருந்தும் தான் நம்மளுக்கு ஆத்துல தண்ணி வருது.
ஓ, அப்போ நம்ம குளிக்கிற தண்ணி இங்கேருந்து தான் வருதா மாமா?
ஆமா.
ஏ மாமா, இந்த ஊருக்கு நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
ம், நிறைய வாட்டி வந்திருக்கேன். இந்த ஊர்ல எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். இப்போ அவன் துபாயில இருக்கான். அதனால அவனோட கெஸ்ட் ஹவுஸ்ல யாராச்சும் தெரிஞ்சவங்க வந்தா தங்க விடுவான்.
ஓ, நம்மளுக்கு சமைச்சு கொடுக்குறாரே ஒரு பெரியவர், அவர் தான் எப்பவும் அந்த அண்ணனுக்கு சமைச்சு கொடுப்பாரா?
ஆமா, நாங்க காலேஜ் படிக்கிற டைம்ல இருந்து இவங்க சம்சாரம் தான் அவங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. அவங்க ரொம்ப வருஷமா இங்க வேலை பார்க்குறாங்க.
ஓ.
ஆமா, நைட்டு உன் பக்கத்துல அந்த பேய் வந்துச்சா?
பேயெல்லாம் வரல மாமா. நீங்கள் இருக்கிற இடத்துல பேய் வருமா என்ன? நீங்கள் தான் பெரிய பூதமாச்சே.
ஓய், என்ன என்னை பூதன் சொல்ற?
நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது என்னை யார் மாமா தொட முடியும்? நீங்கள் தான் என்னோட பாதுகாப்பு வீரராச்சே. இந்த இந்தியாவை பாதுகாத்த வீரர் அவர் பொண்டாட்டியை பாதுகாத்துட்ருக்காரு. அதுவும் எனக்காக அவருக்கு பிடிச்ச வேலையை விட்டுட்டு வந்துட்டாரு. நான் எம்பிட்டு கொடுத்து வச்சேன் இல்லை மாமா?
ஆமா ஆமா, பிடிவாதக்காரி அது இதுன்னு சொல்லி என்னை இங்கேயே இருக்க வச்சுட்டான். நானும் ரெண்டு மூணு ஆஃபீஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன். எப்போ வேணாலும் என்னை வேலைக்கு ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கலாமேன்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
வேலைக்கெல்லாம் ஜாயின் பண்ணிட்டா எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டீங்க போலயே.
எஸ், ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்லேயே தான் இருப்பேன். அதான் சொல்கிறேன், இப்போ உனக்கு எங்கெங்கெல்லாம் போகணும்னு தோணுதோ அது எல்லாத்தையும் சொல்லு, நான் உன்னை அங்கங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன். அப்புறம் ஆஃபீஸ்க்கு ஜாயின் பண்ணிட்டேன்னா நான் எங்கேயும் வரமாட்டேன்.
ம் சரி மாமா. இன்னைக்கு கிராமத்துக்குள்ளே போய் பார்க்கலாமா?
எதுக்குட்டி, நம்ம ஊரும் அதே மாதிரி தானே இருக்கும். என்ன நம்ம ஊரில் அருவி கிடையாது, டேம் கிடையாது, அதனால தான் பக்கத்து ஊருக்கு வந்திருக்கோம். மற்றபடி இங்கே இருக்க கிராமமும் நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கும்.
இல்லை மாமா, நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கான்னு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுவோமே. கிராமத்துக்குள்ளே போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு மாமா. இங்கே இருக்க வயல்வெளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் மாமா.
ம் சரி போகலாம்.
இப்போ போகலாமா?
ம் வா போகலாம். சப்பா ரொம்ப களைப்பா இருக்கு.
அப்பா
<laughs> அம்மாடி பவானி,
உனக்கு குடிக்க கூழ் கொண்டு வந்திருக்கேன்ப்பா. கூழை குடிச்சுப்புட்டு வேலையை பாரு.
<laughs> இப்பதான் அப்பா நினைச்சேன், களைப்பா இருக்கே, தாகத்துக்கு ஏதாவது குடிக்கிறதா நல்லா இருக்கும்னு. என் பொண்ணு அதுக்கேத்த மாதிரியே சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துட்டா.
என் அப்பாவுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாதா என்ன? இந்தா இதை குடிச்சிட்டு அப்புறமா வேலையை பாரு.
சரிடாம்மா.
ஏன்பா ரொம்ப நேரமா நீ ஏன் வேலை பார்த்துட்டு இருக்கியே, நான் உனக்கு உதவி பண்ணட்டுமா? ஆ நல்லா இருக்கு டீ. இங்க வந்து வேலை பார்த்தா வீட்டு வேலையை தான் பார்க்கறது. இல்லை சித்தி, அப்பா தனியா வேலை பார்த்துட்டு இருக்காங்களேன்னு சொன்னேன்.
ஆமா வாசுகி, நீ எதுவும் கோவப்படாத அவ மேல. ஏதோ என் மேல உள்ள பாசத்தினால சொல்லிட்டா.
ஏட்டி, ஒரு கூழை காய்ச்சி கொண்டு வர்றதுக்கு இம்பிட்டு நேரமா உனக்கு? இல்லை சித்தி, அப்பாவுக்கு மட்டும்தானே கூழை காய்ச்சி சொன்னீங்க. உங்களுக்கு கறி குழம்பு, மீன் வறுவல், கோழிக்கறி எல்லாம் செய்ய சொன்னீங்களே, அதான் லேட் ஆயிருச்சு சித்தி. வீட்டில் சாப்பாடு ரெடியாக இருக்கு சித்தி, வாங்க சித்தி சாப்பிட. அது எனக்கு தெரியும். கூழ உங்கள் அப்பன்ட்ட கொடுத்துட்டு போய் வீட்டு வேலையை பாரு. ஆ சரிங்க சித்தி. அப்பா இந்தாங்கப்பா கூழ்.
சரிடாம்மா.
நான் வீட்டுக்கு போகிறேன்ப்பா.
ஆ சரிடாம்மா. ஏன் வாசுகி இப்படி தாயில்லா பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டே கிடக்க? நீ என்னை கல்யாணம் கட்டிக்கும் போது என்னென்ன சொன்ன? என் பிள்ளைய உன் பிள்ளைய பாக்குறேன்னு சொல்லி தானே என்னை கல்யாணம் கட்டிக்கிட்ட.
ஆ உன் பிள்ளைய என் பிள்ளைய பாப்பாங்க. ஏதோ உனக்கு தோட்டத்தரவு ஏக்கர் இருக்கிறதுனால கல்யாணம் கட்டிக்கிட்டேன். உன் பிள்ளைய என் பிள்ளையெல்லாம் பார்க்க முடியாது.
அதான் என் பேர்ல உள்ள நிலத்துல உன் பேர்ல எழுதி கொடுத்துட்டேனே, பெறவும் என் பிள்ளை மேல ஏமா இவ்வளவு கோவப்படுற? நீ தாயா அந்த பிள்ளை மேல பாசம் காட்ட வேணாம், அவ மேல வெறுப்பையாவது காட்டாம இருமா.
ஓ எல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாரு. கூழை குடிச்சுப்புட்டு வேலையை பாரு.
வாசுகி, உனக்கே நியாயமா இருக்கா? ஒரு காலத்துல இந்த வயல்ல நீ வேலை பார்த்துட்டு கிடந்த. சரி போனா போது, ஏழை பொண்ணாச்சு, எனக்கும் தாயில்லா பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைய தாயா அரவணைப்பேன்னு சொல்லி தானே உன்னை கல்யாணம் பண்ண. இப்ப ஏன் நிலத்திலேயே என்னைய வேலை பார்க்க வச்சுட்டல.
யோ கிழவா, உன் மூஞ்சிக்கு நான் கிடைச்சதே பெருசு. பேசாம புலம்பாம வேலையை பாரு. ஆமா, தரகர்கிட்ட உன் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கியாமே, அதுவும் ஐம்பது பவுன் போடுறேன்னு சொல்லியிருக்க.
ஆமா, அவ ஏன் பொண்ணு, அவளுக்கு நான் ஐம்பது பவுன் என்ன நூறு பவுன் கூட போடுவேன்.
யார் சொத்தை யாருக்கு கொடுக்க போற நீ? அவளுக்கு ஒரு பொட்டு நகை போட மாட்டேன் பார்த்துக்கோ. உன் பிள்ளைக்கு நகையே வேணான்னு சொல்லிட்டு வரவனை மட்டும்தான் உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். அப்படி இல்லையா உன் பிள்ளையை எவனாச்சும் இழுத்துட்டு ஓட சொல்லு. வந்துட்டாங்க, ஐம்பது பவுன் போட்டு கட்டி கொடுக்க போறானா.
பாதகத்தி, இன்னும் என் பிள்ளை என்னென்ன சீரழிக்க காத்திருக்காளோ. நானே என் பிள்ளை வாழ்க்கையில மண்ணள்ளி போடுற மாதிரி ஒருத்தைய கூட்டிட்டு வந்துட்டேன். என்ன செய்ய, இதெல்லாம் எங்க தலையெழுத்து.
ஆமாம் மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஊர் மாதிரி இந்த ஊர் செழிப்பாக தான் இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எல்லா இடமும் செழிப்பாக இருக்கு மாமா, பச்சை பசேர்னு இருக்கு.
ம் ஆமாட்டி,
நெசமாவே கிராமத்தில் வாழ்றவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க மாமா. நமக்கு கிடைக்கிற சுகம்லாம் பட்டணத்தில் வாழ்கிறவங்களுக்கு கூட கிடைக்காது.
அது என்னமோ உண்மைதான். நாங்களாம் காஷ்மீர்ல இருந்து சாப்பாட்டுக்கு எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அங்க கிடைக்கிற சப்பாத்தியும் தாலியும் வச்சுதான் நாங்க சாப்பிடுவோம். நம்ம ஊர் சாப்பாட்டை எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் தெரியுமா? ஒரு பாட்டுல வருமே, சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமானு. அது எங்களுக்கு அங்கதான் தெரிஞ்சது.
ம் இருக்கும்போது எதோட அருமையும் யாருக்கும் தெரியாது, இல்லாத போது மட்டும்தான் தெரியும். அது மாதிரி தான் இயற்கையும். இயற்கையோட அருமை அது இல்லாத போது தான் தெரியும். இப்போ உள்ள காலகட்டத்தில் இது எல்லாத்தையும் அழிச்சிட்டுலாம் வராங்க. இப்போல்லாம் நிறைய இடத்துல மரங்களை கூட பார்க்க முடியல.
என்ன செய்ய, மரங்கள் இருக்கிற இடத்துலலாம் வீடும் ஃபேக்ட்ரியும் வந்தா எப்படி மரங்களை பார்க்க முடியும்? இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு பொட்டு மரம் இருக்காது போல. எல்லாத்தையும் அழிச்சிட்டு வீடு கட்டிடுவாங்க. விவசாயமும் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது.
இப்படியே போனால் நாமளும் பீஸா பர்கர் தான் திங்கணும் போல.
அட ஆமாட்டி, நீ சொல்றதுலாம் நூத்துக்கு நூறு உண்மை. இப்படியே போனா நாமளும் பீஸா பர்கர் தான் திங்கணும். ஆனா அந்த மாவு செய்ய கூட விவசாயம் பண்ணி தான் ஆகணும்.
இந்த விவசாயத்தோட அருமை இந்த ஜென்ரேஷனுக்கு எப்பதான் புரிய போதோ.
ம் ஆமாம் மாமா, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம விவசாயத்தை பற்றி சொல்லணும், அதோட அருமையை பற்றி சொல்லணும், அதோட பெருமையை பற்றி சொல்லணும்.
கண்டிப்பா ஜிமிக்கி, அவங்களுக்கு விவசாயம் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கணும். நம்மள மாதிரி இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் இந்த மாதிரி முடிவு பண்ணா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பா விவசாயத்தை பத்தி நல்லாவே புரியும்.
ஏதோ நம்மளால சொல்ல முடிஞ்சதை சொல்லிட்டோம், எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம். சரி வாங்க, நம்ம அந்த பக்கமாக போய் பார்ப்போம்.
ம் சரி டி, வா.